I P L twenty twenty ஃபைவ்ல சென்னை விஸ் மும்பை முதல் மேட்ச்லேயே thala dhoni அஞ்சு மாசான தரமான சம்பவங்களை செஞ்சுருக்காரு. முதலாவதாக நாற்பதாயிரம் ரசிகர்கள் சென்னை சேப்பாக்கத்தில் thala dhoni பேட்டிங் வரமாட்டாரா அப்படின்னு வேண்டிகிட்டு இருந்த சமயத்தில் ஜடேஜா ரன் அவுட்டாக thala dhoni கிரவுண்டுக்குள்ளே வராரு. அதுவும் நீட்டா அம்பானி உட்கார்ந்திருந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பொட்டு வச்ச தங்கக்குடன்னு பாட்டை ஆரம்பித்து தோனி மாசா என்ட்ரி கொடுக்கும்போது நூற்றி இருபது டெசிபலில் சென்னை ரசிகர்கள் தல தோனின்னு கத்த சத்தம் தாங்க முடியாமல் நீட்டா அம்பானி அவங்களோட காது ரெண்டையும் பொத்திக்கிறாங்க. இந்த நியூஸும் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. ரெண்டாவதாக பார்த்தோன்னா தீபக் சகார் சென்னை அணியில் ரொம்ப வருஷங்களாக இருந்து மூணு கப்பு ஜெயிக்கிறதுக்கு காரணமாகவும் இருந்திருக்காரு. அவர் இப்போ மும்பைக்காக ஆடிட்டு இருக்காரு. அதனாலேயே தீபக் சகாரும் சென்னை வீரர்களும் ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. ஜடேஜா கிரவுண்டுக்குள்ளே பேட்டிங் பண்ண வரும்போது வாங்க வாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணார் தீபக் சகார். தோனியும் விட்டு வைக்கல. தோனி வரும்போதும் அதே மாதிரி கிண்டல் பண்ணார். ஆனால் தோனி அந்த சமயத்தில் விட்டுட்டாரு. ஆனால் மேட்ச் எல்லாம் முடிஞ்சு போகும்போது தீபக் சகாரை பார்த்து நீ அதுக்குள்ளே எங்களை மறந்துட்டியா, நீ நம்ம டீம் தானே அப்படிங்கிற மாதிரி பேட்டை வச்சு அவர் அடிக்கிற மாதிரி செய்கை பண்ணி எல்லாரையும் கவர்ந்திருக்காரு. தோனியோட இந்த செயலும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. மூணாவதாக பார்த்தோம்னா மும்பைக்காக அறிமுகமான இருபத்தி நாலு வயசு பையனான விக்னேஷ் புத்தூர் தனி ஆளாக நின்று மும்பையை வெற்றிக்கு அருகில் கொண்டு போனார். முதல் மேட்ச்லேயே கெய்க்வாட், தீபக் ஹூடா, சிவம் துபேன்னு மூணு முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி சென்னைக்கு மரண பயத்தை காமிச்சாரு. thala dhoni எப்பவுமே டேலண்டானவங்களை பாராட்ட தவறுனது கிடையாது. அதே மாதிரி தான் மேட்ச் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் கை கொடுக்கும்போது விக்னேஷ் புத்தூரை தோளில் தட்டி கொடுத்து நல்லா வருவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தோனியோட இந்த செயலை ரசிகர்கள் எல்லாருமே பாராட்டிட்டு வராங்க. தோனி அவர் சந்தித்த முதல் ரெண்டு பாலையும் டாட் பாலாக்கி ரச்சின் ரவீந்திராவை வின்னிங் ஷாட்டு அடிக்க வச்சிருப்பாரு. தோனி நினச்சிருந்தா அவரே வின்னிங் ஷாட்டாக ஒரு சிக்ஸர் அடித்து பேர் வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணலை தோனி. இந்த தங்கமான மனசுக்கு தான் அவருக்கு இவ்வளோ ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க. அஞ்சாவதாக பார்த்தோன்னா ஒரே ஒரு ஸ்டம்பிங்கில் மும்பை பக்கம் போயிட்டு இருந்த மேட்சை சென்னை பக்கம் திருப்பினார். அதுவும் புள்ளி ஒன்று ரெண்டு செகண்ட்ஸில் மின்னல் வேகத்தில் சூரியகுமாரை ஸ்டம்பிங் பண்ணியிருப்பார். சூரியகுமாரே ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் மிரண்டு போயிட்டாரு. தோனியோட இந்த மின்னல் வேக ஸ்டம்பிங்லேருந்தே அவர் இன்னும் எவ்வளோ ஃபிட்டாக இருக்காருங்கிறது தெரியுது. ஆக முதல் மேட்ச்லேயே மறக்க முடியாத தரமான அஞ்சு சம்பவங்களை செஞ்சுட்டாரு நம்ம thala dhoni. பார்த்துட்ருக்க நீங்கள் csk ரசிகராக இருந்தால் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. தோனி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.